ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒரு பொருள் கிடச்சிருச்சுன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் சந்தோஷம் எனக்கு. இது என்ன விதை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏழிலைப்பாலை அந்த மரத்தோடைய விதை. நாங்கள் பள்ளிக்கூடத்தில் வச்சுருந்த மரம் வந்து காற்றில் சாஞ்சு போச்சு. எப்படிடா இந்த மரத்தை திரும்பி கொண்டு வந்து வளாகத்தில் வைக்கிறதுன்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது இன்னொரு மரத்தில் இருந்த விதைகள் எனக்கு கிடச்சிது. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பறிச்சுட்டு வந்துட்டேன். பூத்து காய் காய்ச்சி அந்த காய் காஞ்ச பிறகு அந்த காய் வெடித்து அதில் இருந்த விதைகள் எல்லாம் காற்றில் பரவி பல இடங்களில் போய் விழுந்து வளரும். அதுதான் இந்த விதையோட தன்மை. இந்த விதை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு விதைக்கும் ரெண்டு பக்கமும் ரெக்கை இருக்குது. இந்த நூல் மாதிரி இருக்குதுல்ல, அதுதான் அதோடைய ரெக்கை. இதை வச்சு தான் இது பல்வேறு இடங்களில் போய் விழுந்து வளரும்.